என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். dinesh mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்று ஒரு காணொலி வந்து பதிவு செஞ்சுருந்தோம். அதாவது இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் ஐயாவே இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய சிலையானது வந்து பார்த்திங்கன்னா வயதுக்கு முதியோர் போன்று வந்து தமிழரசால் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே மணிமண்டபம் மன உளைச்சல் ஆளாக்கிட்டீங்க, சிலையுமா அப்படின்ற மாதிரி ஒரு காணொலி வந்து பதிவு செஞ்சுருந்தோம். அப்புறம் இது சம்பந்தமாக ஐயாவுடைய பேரன் சக்கரவர்த்தி வந்து இன்றைக்கி தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டுட்டு, தினேஷ், இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு வந்து காட்டப்பட்டது. அது யாரோ இப்போ வந்து எடுத்து நம்ம தளங்கள்லாம் போட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்கு அப்புறம் மூன்று நான்கு முறை வந்து பார்த்திங்கன்னா இது இன்னும் வந்து எங்களுக்கு இந்த சிலை வந்து திருப்தி இல்லை அப்படின்னு வந்து நாங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கோம் அரசுக்கிட்ட. அதனால் வந்து இந்த முதியோர் போன்ற தோற்றத்தில் வந்து ஐயா இம்மானுவேல் சேகரனார் வந்து ஐயாவோட அந்த இது இது வந்து வராது. ஏன்னா இந்த சிலை சம்பந்தமாக சிற்பிட்ட கொடுக்கும்போது என்னன்னா சுதந்திர போராட்ட தியாகினா இந்த இதில் தான் இருப்பாங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு அடிப்படையில் இந்த சிலையை வந்து ஒரு வடிவமைச்சிருக்காங்களே தவிர்த்து வந்து இன்னும் இந்த சிலையானது வந்து ஃபைனல் வந்து படலை, ஃபைனல் செய்யப்படலை அப்படின்றத வந்து நம்மள்ட்ட வந்து தகவல் வந்து கொடுத்துருந்தாரு. இது கூடிய விரைவிலேயே அவங்க குடும்பத்தாரை சந்திச்சும் ஐயாவோட அந்த மணிமண்டபம் எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்றத வீடியோ வந்து கூடிய விரைவில் வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து வரும். இது வந்து நமக்கு வந்து தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்ட ஒரு புகைப்படம். அதில் நமக்கு திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டோம். அதனால் வந்து இது ஒரு ஃபேக்கான நியூஸ், இந்த சிலைதான் அங்கே நிறுவப்பட போகிறது கிடையாது அப்படின்றத வந்து நம்ம வந்து தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நமக்கு என்ன மிகப்பெரிய ஒரு மன வருத்தம் அப்படின்னா, ஏன்னா மணிமண்டபம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி அமைக்கணும். ஏன்னா ஒரு அரசு வந்து ஒரு சமூகத்தோட கோரிக்கையை ஏற்று ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அரசு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது அந்த மக்களோட மனநிலை நோகாத அளவிற்கு மற்ற மணிமண்டபம் எப்படி இருக்குதோ அதே போல் அமைத்து கொடுத்தால் அதான் அவங்கள திருப்திப்படுத்துமே தவிர்த்து வந்து அதை விட்டுட்டு கடனுக்கு செய்தால் யாராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கான சூழல் வந்து ஏற்பட போகிறது கிடையாது. அதை வந்து அது தமிழக அரசாக இருக்கட்டும், இல்லை தமிழக முதல்வராக இருக்கட்டும், அது யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஏன்னா இந்த அரசு விழாவிற்காண்டி, சரிங்களா, இந்த மணிமண்டபத்துக்காண்டி பல உயிர்கள் வந்து தியாகம் செய்யப்பட்டிருக்குது. ஏன்னா பரமக்குடியில் அந்த துப்பாக்கி சூடு என்பது யாராலையும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, சரிங்களா? இது யாருக்காண்டி போராடினாங்க, எதற்காண்டி போராடினாங்க? தான் குடும்பத்துக்காண்டி அவங்க போராடினாங்க கிடையாது. ஆனால் பல பேர் வந்து இந்த கோரிக்கைக்காகவும் ஐயா வந்து வழிபடுறதுக்காகவும் அந்த மக்கள் ஐயாவுக்காக உயிர் நீத்த மக்கள் எண்ணற்ற பேர் நம்ம சொல்லலாம். அந்த போராட்டங்களுக்கு மத்தியில் தான் நமக்கு இப்பேற்பட்ட ஒரு அரசு விழா வந்து தமிழரசு பண்ணி கொடுத்துச்சு. அதுக்கு நம்ம நன்றியும் தெரிவிச்சிருந்தோம். ஆனால் அரசு விழா அறிவித்தும் இந்த மணிமண்டபம் சிலை அப்படின்ற வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு மனதுக்கு அந்த ஒரு வேதனை இருந்தது. அதைத்தான் நம்ம வந்து வெளிப்படுத்தியிருந்தோம். ஏன்னா நீ பண்ணுறதும் பண்ணுறீங்க, ஏன்னா எங்கள் மக்களோட வாக்குகளும் நீங்கள் வந்து வாங்குறீங்க, எல்லா சமூகத்துக்கும் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுறீங்களோ அதே போல் எங்கள் சமூகத்துக்கும் பண்ணுங்க அப்படின்னு பல முறை இந்த அரசியல் கட்சிகளுக்கு வந்து நம்ம கோரிக்கைகள் வந்து தொடர்ந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைக்கக்கூடாதுன்றதான் எங்களோட பார்வை அப்படின்றது தமிழ் அரசுக்கு வந்து தெரியப்பட வேணும். அதே போல் இன்றைக்கி தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒரு மைய புள்ளியில் ஒற்றுமையாக ஒரு இடத்துல நிற்கிறாங்க அப்படின்னா அது செப்டம்பர் பண்ணது. இந்த சமூகத்தோட மிகப்பெரிய ஒரு அரசியல் அதிர்வான நாள் அப்படின்னா அது செப்டம்பர் பதினொன்று தான் நம்ம சொல்லணும், சரிங்களா? ஏன்னா அப்பேற்பட்ட மக்கள் வந்து அங்கே கூடுவாங்க, எத்தனை லட்சம் மக்கள் கூடுவாங்கன்றது உங்களுக்கே தெரியும். வருட வருடம் கூட்டங்கள் வந்து அதிகமாக தவிர்த்து வந்து குறைந்ததற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. அதனால் வந்து தமிழக அரசாக இருக்கட்டும், இல்லை தமிழக முதல்வராக இருக்கட்டும், இந்த மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து இந்த மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயங்களை ஆளுகின்ற அரசாக இருந்தாலும் சரி, இனி வரப்போகிற அரசாக இருந்தாலும் இந்த மக்களோட உணர்வை புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிட்டு, எதனால் இவ்வளோ தாமதங்கள் வந்து ஏற்படுது, அதை நிறைவு பண்ணி முடியாமல், ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையே ஒரு உத்தரவிட்டுருச்சு. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பணிகளை வந்து முடிக்கணும் அப்படின்னு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையே வந்து உத்தரவிட்டிருக்குது. அப்படிங்கும்போது கூடிய விரைவில் அது வந்து கண்டிப்பாக முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம வந்து நம்புகிறோம். கூடிய விரைவில் ஐயாவோட நினைவிடமும் சாரி ஐயாவோட மணிமண்டபம் எந்த நிலையில் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம மக்கள் பார்வைக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து பதிவு செய்கிறேன், பாருங்கள். அதே போல் என்ன சூழலில் இன்னும் ஐயாவோட சிலை வந்து இருக்குது அப்படின்றத வந்து அவங்க குடும்பத்தாரோ இல்லை பண்பாடு கழக தலைவர் மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட விளக்க வேண்டியது என்னோடய கடமை. கூடிய விரைவில் அதை நான் வந்து விளக்குறேன்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு ஒருத்தர் காணொலி சந்திக்கிறேன். நன்றி.